தலைவர் vijay அவர்கள் அரசியலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என பேசியுள்ளார் அதிமுகவை சேர்ந்த நடிகை கௌதமி. ஒரு தனியார் நிறுவனம் தலைவி she leads என்ற தலைப்பில் நிகழ்ச்சி ஒன்றை அண்மையில் நடத்தியிருந்தது. அரசியலில் முன்னிலை வகிக்கும் பெண்களை அழைத்து அவர்களை பாராட்டுவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இது முற்றிலும் பெண்களுக்கான நிகழ்ச்சி என்பதால் சிறப்பு விருந்தினராக தமிழிசை சவுந்தரராஜன், காளியம்மாள், கௌதமி போன்றோர் கலந்து கொண்டனர். அந்நிகழ்ச்சியில் சில அரசியல் பிரபலங்களின் புகைப்படங்களை காண்பித்து அவர்களை பற்றிய கருத்துகள் கேட்கப்பட்டது. அந்த வகையில் நடிகை கௌதமியிடம் தலைவர் விஜயின் புகைப்படம் காண்பிக்கப்பட்டது. அப்போது அவர் தலைவர் விஜயை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தார். அவர் பேசியதாவது, நம்ம கண்ணு முன்னாடியே வளர்ந்த குழந்தைங்க அப்படின்னு சொல்வாங்க இல்ல, கிட்டத்தட்ட இந்த தம்பியை நான் அப்படிதான் பார்த்திருக்கேன். இவர் +2 படிக்கும் போது ஸ்கூல் முடிஞ்சு ஸ்கூல் பேக்கை போட்டுட்டு அப்படியே வீட்டு பின்பக்கமா வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாம ஷூட்டிங்கை பார்த்துட்டு இருப்பாரு. அவரோட அப்பா தான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. விஜயகாந்த் சாருக்கும் எனக்கும் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அப்படியே நின்று அவ்வளவு ஆர்வமா ஷூட்டிங்கை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த வயசுலயே அவருக்கு சினிமா மேல அவ்வளவு ஆர்வம். சினிமா மட்டும் இல்ல, ஒரு ஹீரோவா நான் வெற்றி பெறணும், ஒரு ஸ்டாரா மாறணும் அப்படின்னு அவருக்கு இருந்த ஆர்வம் எனக்கு அப்போதே தெரிஞ்சுது. அவரு தன்னோட லைஃப்ல வந்த ஒவ்வொரு சேலஞ்சையும் ரொம்ப அழகா ஃபேஸ் பண்ணாரு. உங்க எல்லாருடைய இந்த அன்பும் அவருக்கு எப்படி கிடைச்சிருக்குன்னா எல்லாம் அவருடைய கடுமையான உழைப்பு. அதே கடின உழைப்பு அவருக்கு அரசியல்ல மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று தலைவர் விஜயை பாராட்டி பேசியிருக்கிறார் நடிகை கௌதமி.